Happy morning all. Maximum நிறைய பேர்த்து வீட்டில் இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஹஸ்பண்ட் வீட் சைடு ஏதாச்சும் ஃபங்க்ஷன்னா அவர் அங்கே ரொம்ப ஜாலியாக வைப் பண்ணிகிட்ருப்பாரு. நம்ம சைலண்ட்டாக உட்காந்து அவங்க சொல்கிறத மட்டும் கேட்டுட்ருப்போம். இதே நம்ம வீட்டு சைடு ஃபங்க்ஷன்னா அவர் வந்து இருக்கிற இடம் தெரியாமல் வந்து சைலண்ட்டாக இருப்பாங்க. ஆனால் நம்ம அப்படி இருக்க மாட்டோம். செம்மையாக வைப் பண்ணிவிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு ரொம்ப கலகலகலன்னு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருப்போம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி இன்றைக்கி வந்து ஒரு என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன் அபியோடது. அபி வந்து நான் ஸ்கூல் படிக்கிற டைமில் ரொம்ப சின்ன பையனாக இருந்தான். ஸ்கூலுக்கெல்லாம் என்னை விடவே மாட்டேன் அப்படின்ட்டு அடம் பிடிச்சிட்டு இருந்தது. இன்றைக்கி அவங்களுக்கு தான் வந்து என்கேஜ்மெண்ட்டு. ரெண்டு பேர்த்துக்குமே கங்க்ராச்சுலேஷன்ஸ். அடுத்து ரொம்ப அட்ராக்டிவாக தெரிஞ்சது எனக்கு இந்த பிளேட் டெக்கரேஷன் தான். பார்க்குறதுக்கு யூனிக்காக இருந்துச்சு. நல்லா க்ளோஸ்அப்பில் வாட்ச் பண்ணி பார்க்குறப்போ அவங்க ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிறது ரொம்ப நீட்டாக பர்ஃபெக்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. டீட்டெயில்ஸ் கேட்குறப்போ உடுமலைப்பேட்டில் ஹாரா பிளேட் டெகாஸ் அப்படிங்கிற ஒரு பேஜ் சொன்னாங்க. அது வந்து நியர்பை பிளேசஸில் இருக்கிறவங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக ஷேர் பண்ணுறது தான். இவங்க வந்து பேபி ஷவர், கோயில் ஃபங்க்ஷனுக்கு முளைப்பாரி போடுவோம் இல்லையா, அது எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அப்கமிங் ஃபங்க்ஷனில் ரொம்ப பர்ஃபெக்டான பிளேட் டெக்கரேஷன் வேணுங்கிறவங்க இவங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். நான் இன்ஸ்டா பேஜும் காண்டாக்ட்ஸும் டேக் பண்ணுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எங்கள் கேங் எதுக்கு சிரிக்குதுன்னே தெரியாது, ஆனால் சிரிச்சிட்டே இருப்போம். அண்ணன் பசங்க ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. அவங்க ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டாலே போதும், எங்கள் கேங்கே செம்ம ஹாப்பி ஆயிடுவோம். எல்லார்த்து கேங்லேயும் இந்த மாதிரி மூணு நாலு பேர் இருப்பாங்க இல்லையா, அம்மச்சி அப்பச்சி எல்லாத்தையுமே கிண்டல் பண்ணுவாங்க. இவங்க தான் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அவங்கள டேக் பண்ணி மென்ஷன் பண்ணுங்கள். Thank you.